தமிழக பழனிபாபா கழகத்தின் சார்பில் சட்டமேதை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறக் கோரியும் பாஜக ஆளும் மாநிலங்களில் தலித் மற்றும் இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதலை கண்டித்தும் கண்டன பொதுக்கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. சென்னை திருவல்லிக்கேணி ஐஸ் ஹவுஸ் பகுதியில் ஏப்ரல் 14 மாலை 7 மணி அளவில் தமிழக பழனிபாபா கழகத்தின் சார்பில் முன்னெடுக்கப்பட்ட சட்டமேதை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறக் கோரியும் பாஜக ஆளும் மாநிலங்களில் இஸ்லாமியர்கள் மற்றும் தலித்துகள் மீதான தாக்குதலை கண்டித்தும் கண்டன பொதுக்கூட்டம் ஷேக் தாவூத் தெருவில் நடைபெற்றது. வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரியும் பாஜக ஆளும் மாநிலங்களில் இஸ்லாமியர்கள் மற்றும் தலித்துகள் மீதான தாக்குதலை கண்டித்தும் நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தமிழக பழனிபாபா கழகத்தினுடைய மாநில தலைவர் யூனுஸ் கான் தலைமை தாங்கினார். தமிழக பழனிபாபா கழகத்தினுடைய தென்சென்னை மாவட்ட செயலாளர் முகமது ஹயாஸ் வரவேற்புரையாற்றினார். மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமுமின் அன்சாரி அவர்களும், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அக்ரம் கான் அவர்களும், தமிழர் கட்சியினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் ப புகழேந்தி அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் அணியின் மாநில செயலாளர் தா பார்வேந்தன், தமிழ்நாடு இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர் வா பிரபு, தமிழ்நாடு முஸ்லிம் ஜமாத் உமர் முக்தியார், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில அமைப்பாளர் சுலைமான் இன்பி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜாம்பஜார் சேட் அவர்களும் தமிழக பழனிபாபா கழகத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தமிழக பழனிபாபா கழகத்தினுடைய தென்சென்னை மாவட்ட தலைவர் ஜமீல் கான் நன்றியுரையாற்றினார். சட்டமேதை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வக்பு திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெற கோரியும் பாஜக ஆளும் வடமாநிலங்களில் தலித் மற்றும் இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதலை கண்டித்தும் நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை தமிழக பழனிபாபா கழகத்தினுடைய மாநில தலைவர் யூனுஸ் கான் செய்திருந்தார்.